அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை என்று varahi அன்னை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். varahi அன்னைக்கு வந்து சனிக்கிழமை தான் ரொம்ப உகந்தது வழிபாடு செய்வதற்கு. பங்குனி ஒன்று சனிக்கிழமை சேர்ந்து அமைந்திருப்பதனால இந்த நாளன்று எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் varahi அன்னைக்கு வந்து முடிந்தால் ஏழு தீபம் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் ஒரே தீபம் மட்டும் ஏற்றுங்க. முடிந்தவர்கள் மட்டும் ஏழு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லை என்றால் ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு அந்த அகல் விளக்கு பக்கத்தில், அதாவது முன்னாடி அந்த தீபச்சுடர் எரியும் பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு தாம்பழத்தட்டோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணியோ அல்லது சிவப்பு நிற துணியோ நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அதை விரிச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து துளசி இலை போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, ஐந்து கிராம்பு அல்லது ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மஞ்சள் தூள் அல்லது விரலி மஞ்சள், இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஓம் ஸ்ரீம் varahi நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஒரு ஏழு முறை அல்லது ஒன்பது முறை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லிய பின்பு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த துளசி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் முடிச்சு போல் கட்டிக்கிடணும். கட்டிட்டு சிவப்பு நிற துணி, மஞ்சள் நிற துணி, பச்சை நிற துணி, இதில் உங்களுக்கு எந்த நிற துணி கையில் இருக்கோ அந்த நிற துணியை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஸோ அந்த நிற துணியில் வந்து நீங்கள் முடிச்சு போல் கட்டிட்டு நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இது வந்து பணம் வைக்கிற இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். பங்குனி ஒன்றாம் தேதி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் நல்லா தங்கும். உங்களுக்கு வந்து வீண் விரை செலவுகள் வந்து வராமல் இருக்கும். பணத்திற்காக இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை என்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், நெய் தீபமும் ஏற்றலாம். இரண்டில் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க, ரொம்ப சிறப்பானது. varahi அன்னை படத்திற்கு வந்து ஏலக்காய் மாலை போடலாம், அப்படி இல்லைன்னா துளசி மாலை போடலாம். போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த சனிக்கிழமை அமைந்திருப்பதனால் பெருமாள் வழிபாடும் செய்து பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் நாள் சனிக்கிழமை பங்குனி ஒன்றாம் தேதி சிறப்பாக அமைய இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்காக இந்த நாள் என்று வழிபாடு செய்து பாருங்க. எப்போதுமே பணம் வைக்கிற இடத்துல வந்து துளசி இலை இருப்பது பெருமாளை நம்ம இல்லத்தில் இருக்க வைப்பதற்கு சமமாகும். அதாவது பெருமாள் இருக்கும் இடத்தில் வந்து துளசி இலை இருக்க வேண்டும். துளசி இருக்கிற இடத்துல பெருமாளும் இருப்பார். அதனால வீட்டில் துளசி செடி வளர்ப்பதும் அல்லது நம்ம பணம் வைக்கிற இடத்துல துளசி துளசி இருப்பதும் அல்லது பெருமாள் படத்திற்கு முன்னாடி துளசி இருப்பதும் நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு வந்து வற்றாத செல்வமாக எப்போதுமே நிலைத்து இருக்கும். லக்ஷ்மி தாயார் இருக்கிற வசிக்கின்ற இடமும் துளசி இலை தான். அதனால நம்ம துளசி இலை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அம்பாளோட அனுகிரகமும் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றமும் நமக்கு இருக்கும். அதனால் துளசி வைத்து வழிபாடு செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த வழிபாடை நிச்சயமாக செய்து பாருங்க. மற்றும் நமக்கு இந்த சனிக்கிழமை வழிபாடு செய்வதனால கிரகத்தால் பாதிக்கப்பட்டிருப்ப பாதிக்கப்பட்டவர்களும் இந்த நாளன்று வழிபாடு செய்யும் போது அந்த கிரக பிரச்சனையும் உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். சகல நன்மைகளை கொடுக்கக்கூடியது அந்த சனிக்கிழமை வழிபாடு. உங்களுக்கு வந்து மென்மேலும் உயரத்தை கொடுக்கக்கூடியது.
பங்குனி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நீ உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்குவது ரொம்ப நல்லது. மஞ்சளோ அல்லது கல்லுப்போ வாங்கி வைப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாளன்று நம்ம வந்து மங்கள பொருள் வாங்கணும். அதாவது தமிழ் மாதத்திற்கு முதல் நாள் மங்கள பொருள் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கும்போது முதல் நாள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் மஞ்சளும் வாங்குறது பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல தான் தமிழ் மாதத்தில் முதல் நாளும் நம்ம ஏதாவது மங்கள பொருள் ஏதாவது ஒன்று, மல்லிகைப்பூ கூட வாங்கலாம். ஏதாவது ஒன்று நம்ம வாங்குவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது தொந்தரவு இருக்குது, கிரகத்தால் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து சனிக்கிழமை ஏழு சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா சரியாயிடும். கடன் இருப்பவர்களும் சனிக்கிழமை என்று வழிபாடு செய்யும்போது கடன் தொல்லை நீங்கும். அதாவது வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஏழு சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யணும். varahi பக்தர்கள் வந்து ஏழு சனிக்கிழமை என்று varahi அன்னைக்கு ஒரு தீபத்தையோ அல்லது ஏழு தீபத்தையோ நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.